நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்கள் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் கட்டு சேவல் சந்தையில் தாங்க இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா வார வாரம் கொங்கணாபுரோடைய சந்தையோட கட்டு சேவல் சந்தை, நாட்டுக்கோழி சந்தை, ஆட்டு சந்தை 3 வீடியோ இடம்பெறுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சேவல்லாம் வந்துருந்துச்சிங்க. ஒரு 700 800 சேவலாட்டம் வந்துருந்துச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து கர்நாடகா, தெலுங்கானா இது மாதிரி அதர் ஸ்டேட்டு வியாபாரிகளும் நிறையா வந்திருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா கோழியோட விலை கொஞ்சம் சுறுசுறுப்பாக போய்கிட்டு இருந்தது. கோழியும் வந்து அதிகமாக இருந்துச்சு, வியாபாரிகளும் வரத்து அதிகமாக இருந்துச்சு. கோழி எல்லாமே நல்ல ரேட்டுக்கு போயிட்டு இருந்துச்சுங்க. சண்டை கோழியும் நல்ல ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. வாங்க இந்த வாரம் வீடியோக்குள்ளே போய் நம்ம என்னென்ன கோழி சேவல் வந்திருக்கு, என்னென்ன ரகம், எவ்வளோக்கு போச்சு, ஒவ்வொரு சேவல் என்ன விலை சொல்கிறாங்கங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. இந்த பதிவு பார்த்திங்கன்னா விற்பனை பதிவுங்க. இதில் உள்ள சேவல் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குன்னு சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா வாட்சாரமான கோழி, நல்ல கலரான கோழி. தேவைப்படும் நண்பர்கள் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. கோழிக்காக இருந்தாலும் சரிங்க, கட்டுக்கு எது வேணுங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்ம சந்தைக்கு வந்தால் நல்ல தரமான சேவலாக எடுத்துக்கலாங்க. இந்த கொக்குவில் சேவலை பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குன்னு நண்பர் சொல்லியிருக்காரு. கோழி பாருங்கள் நல்லாவே இருக்குது. கோழி எல்லாமே வந்து சண்டை லைனேஜுங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எதோ விலை வந்து பிடிச்சிக்கிச்சுன்னா எதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். அவர் கூட ஃபோன் நம்பர் கேட்டேங்க. ஏன்னா ஃபோன் நம்பர்லாம் தேவையில்லாமல் எல்லாம் நிறையா கமெண்ட் பண்ணுறாங்க, அதனால் ஃபோன் நம்பர் போடாதீங்கன்ட்டாருங்க. இந்த காகம் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுன்னு நண்பர் சொல்லியிருந்தாருங்க. கோழி பாருங்கள், நல்லா வாட்ட சாட்டமான கோழி, நல்லா ஹைட்டு, வால்கட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. கோழி நல்லா சுறுசுறுப்பான கோழியாகவே இருக்குது. கடுதாரை போட்டு வச்சுருக்கிற மாதிரி இருந்த மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். தேவைப்படும் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான சேவல்லாம் நம்ம சந்தைக்கு வருது. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம கொங்கணாபுரம் வந்த சந்தைக்கு வர சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா தரமான சேவலாகவே இருக்குங்க. எந்த சேவலுமே வந்து குறைஞ்சது இருக்காது. எல்லாமே வந்து நல்லா தரமான சேவல், நல்ல சண்டை லைனேஜ் உள்ள சேவலாக தான் நம்ம சந்தைக்கு வருதுங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா சேவல்கார விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எதை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம், ஒரு 200 300 ஒரு 500 இது மாதிரி குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். அதுக்கு மேலே வந்து நம்ம என்ன பேசுகிறோமோ பேசி வாங்கிக்கலாங்க. எப்போயுமே பார்த்திங்கன்னா கோழியோட ரேட்டை கொஞ்சம் அதிகமாக சொல்லுவாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குதோ அந்த ரேட்டு பார்த்து நம்ம சேவல்லாம் பார்த்திங்கன்னா சேவலோட தரத்தை பொறுத்து விலைங்க. கோழிலாம் வந்து நல்லா வந்து கலரு, நல்ல கோழி, வாட்ட சாட்டமான கோழி, நல்ல சுறுசுறுப்பு, நல்லா சண்டை போட்டுச்சுன்னு வச்சிங்களேன், எந்த சுச்சுவேஷனும் நல்லா சண்டை அடிச்சிச்சின்னா அந்த கோழி வந்து 500 1000 ரூபா அதிகமாகவே தாங்க விற்கும். கோழிலாம் வந்து அவரேஜாக பார்த்திங்கன்னா 2000 ரூபாயிலேருந்து பார்த்திங்கன்னா 20,000 30,000 வரைக்கும் போயிட்டுருக்குது நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா சேவல் எல்லாமே. சேவலை வரது எல்லாமே வந்து தரமான சேவலாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கு போகிற நண்பர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. எல்லாமே வந்து சேவல்காரர் தான். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் நல்ல தரமான சந்தை நம்ம கொங்கணாபுரம் சந்தை தாங்க.
ஆடுகாகட்டும் சரி, நாட்டுக்கோழி, அதே மாதிரி கட்டு சேவலுக்கெல்லாம் தரமான சந்தைங்க. நம்ம சந்தை பார்த்தீங்கன்னா 2 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. சனிக்கிழமை நைட்டு சந்தை ஸ்டார்ட் ஆயிடுது. கோழி வாங்கணும் விற்கணும் அப்படின்னுங்களா கூட நேரமாக வந்தீங்கன்னா ஒரு 3-4 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா வந்து நல்ல தரமான சேவல், நல்ல சண்டை ரகம், நல்ல கலரு எல்லாமே வந்து நல்ல சேவலாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து வியாபாரிங்க நிறையா வராங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கோழி எல்லாமே விற்று தீர்ந்துடுதுங்க. பார்த்தீங்கன்னா விடிய விடிய இப்போ கொஞ்சம் டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான சேவல் தாங்க இருக்கும். காட்டிலேருந்து கொண்டு வரீங்க ஒவ்வொரு சில இருக்குங்க. இந்த சேவலை பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், மயிலே நல்லா இருக்குது. கோழி நல்லா வாட்டசாட்டமான கோழியாகவே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா 4500 விலை சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து பார்த்து சண்டையை வச்சு கூட பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்களே ஒரு கோழியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதோ ஒரு கோழிகிட்ட வச்சுக்கிட்டாலும் சரி, சண்டையை பார்த்துட்டு எடுக்கலாங்கிற மாதிரி. இந்த கீரி சேவலை விற்பனைக்கிறவங்க தான் நண்பர் சொல்லியிருக்காரு, சேவல்காரர். விலை பார்த்தீங்கன்னா 5000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி எல்லாமே வந்து நல்ல தரமான கோழியாகவே இருக்குங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை இல்லைன்னா அதை பார்த்தீங்கன்னா சேவல்காரரே வந்து விலை போகலன்னா எடைக்கே போட்டு போயிடறாங்க நம்ம சந்தையில். இந்த மயிலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிறது தான் நண்பர் சொல்லியிருக்காரு. விலை பார்த்தீங்கன்னா 4000 விலை சொல்லியிருக்காருங்க. இது முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இது பொட்டைக்கு போடணும்னாலும் சரிங்க, இல்லை வாங்கி விற்கணும் அப்படின்னா சரிங்க, கடுதாரை போட்டு வச்சு இல்லை ஓரளவுக்கு நல்லா இன்னும் விலை கூடுதலாக கொடுத்து விற்கணும்னா சரிங்க, வாங்கிக்கலாங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற நண்பர் சொல்லியிருந்தார். சேவல்காரர் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா 5000 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. கோழி வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஓரளவுக்கு நார்மலாக இருங்க, ஹைட்டு நல்லா ஹைட்டுங்க, சண்டை நல்ல சண்டைங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். ஏதோ ஒரு 200-300 குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் விலை சொல்லியிருக்காருங்க. இந்த கொக்கோவில் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. ஏதோ பார்ட்டி இருந்தால் கூட சொல்லுங்கள் கொடுத்தலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா 4000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், எல்லாமே நல்லா தரமான கோழியாகவும் இருக்குது. கோழி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாங்க. சந்தையில் வந்து சண்டை வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வர சேவலுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவலாகவே இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சண்டை லைனேஜ் உள்ள சேவலாகவே தாங்க இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு சில நண்பர்கள் என்னென்னா கறி வறு வேணும், ஒரிஜினல் நாட்டுக்கோழி கொஞ்சம் இதாக செய்யுங்கிறாங்களாங்கிறாங்க. அவங்களும் இது வேணும்னா கூட வந்தால் கூட எடுத்துக்கலாம். வேணால் விலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. கறிக்காக நிறையா வேணும்னு சொல்லி சந்தைக்கு வராங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சண்டை இல்லாமல் இருக்குது பார்த்திங்கன்னா. அதை வந்து கிலோ வந்து இப்போ 600 650 அந்த விலைக்கு சேவல்காரே கொடுத்துட்றாங்க. சண்டை இல்லைன்னா சண்டை வச்சு பார்க்குறாங்க, சண்டை போடலை அப்படின்னா அதை எடைக்கே கொடுத்துட்றாங்க. அது மாதிரி கறி தேவைப்படுற நண்பர்கள் வந்தால் கூட கறிக்கு எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா விலை 5000 வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. கோழி பாருங்கள், நல்லா வாட்டசாரமான கோழியாகவே இருக்குங்க. பார்த்திங்கன்னா அதே மாதிரி பொட்டை கோழி நல்ல சண்டை கோழி வேணும், நல்ல குஞ்சு இறங்குற கோழி வேணும் அப்படிங்கன்னா கூட வந்தீங்கன்னா கூட அதுவுமே இருக்குங்க. விடையும் இருக்குது, கன்னி வடையும் இருக்குது, கோழியோடையும் இருக்குது. எது வேணாலும் நம்ம சந்தையில் வந்து எடுத்துக்கலாங்க.
இந்த சுள்ளி சேவலை பார்த்தீங்கன்னா விலை 3500 ரூவா சொல்லியிருந்தாருங்க. இது 3500 ரூவா சொல்லி இது முன்ன பின்ன குறைச்சிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம அதுக்கு மேலே எதுனா ரேட்டு நம்மளுக்கு என்ன கட்டுப்படி ஆகுது பார்த்து பேசி வாங்கிக்கலாங்க. நம்ம சந்தைக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகளும் நிறையா பக்கத்தில் கிராமப்புறம் வந்து நிறையா கோழி இந்த சைடில் நம்ம கொண்டு வராங்க.